கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நடத்தி வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்திலே அங்கே 13வது வசனம் 14வது வசனத்தை வாசிப்போம். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நான் ஓடுகிறேன். கர்த்தர் நம்மை அழைத்த நோக்கம், ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நமக்காக வைத்திருக்கிற ஒரு பந்தய பொருளை, அந்த லக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படியாக தேவன் சொல்லுகிறார், நெருங்கி வருகிற பாவத்தையும் பாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்திலே விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய அவரை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடுவோம் என்று சொல்லியிருக்கு. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓடுங்கள். அப்படியாக ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு மிகவும் பலவீனப்பட்டு போயிட்டார். உடல்நிலை சரியில்லை. ராஜாவை காப்பாற்ற வேண்டும். அதற்காக ஒரு பெரிய மலை, அந்த சஞ்சீவி மலை என்கிற ஒரு மலையில் ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த மூலிகையை எடுத்துகிட்டு வந்து கசக்கி அதை பிழிந்து கொடுத்தால் ராஜா பிழைத்து விடுவார். அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று தம்முடைய 3 குமாரர்களும் யோசித்து கொண்டிருந்தார்கள். இந்த ஊரிலே ஒரு வயதான பாட்டி இருக்கிறாங்க. அந்த வயதான பாட்டியை போய் நாம் பார்ப்போம் என்று சொல்லி 3 இளவரசர்களும் போகிறாங்க. போகும்போது அந்த பாட்டி சொல்லுகிறார், பாட்டியிடம் போய் இந்த ஆலோசனை கேட்ட பொழுது, இந்த மூலிகையை நாங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டும், என்ன சொல்லுங்க அப்படின்னு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொன்ன பொழுது ஒரு பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வழியில் போகும்போது ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை எடுத்து ஒரு பாறையில் தேய்ச்சிங்கன்னா ஒரு தேவதை வரும், அந்த தேவதை சொல்கிறபடி கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியாக போகும்போது ஒரு கல் இருந்தது. அந்த கல்லை எடுத்து உராசினாங்க, ஒரு தேவதை வந்தது. அந்த தேவதை என்ன சொன்னிச்சு, நான் அந்த மூலிகை இருக்கிற இடத்த காட்டுகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, நீங்கள் மூவரும் ஒவ்வொருவரும் தனித்தனியாக போக வேண்டும். போகும்போது திரும்பியே நீங்கள் பார்க்கக்கூடாது, பின்னால் பார்க்கக்கூடாது, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அந்த வழியில் நீங்கள் போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டு முதல் இளவரசன் போகிறான். போகும்போது கொஞ்சம் தூரம் போனோடனே அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இந்த தேவதனுடைய குரல் மட்டும் கேட்குதே, உருவம் எப்படி இருக்கான்னு திரும்பி பார்த்தான் பாருங்கள். திரும்பி பார்த்தோடனே அந்த இடத்துல கல் தூண் ஆக்கிட்டான், கல் தூண் ஆகிட்டான். ரெண்டாவது இளவரசன் போகிறான். போகும்போது போய்கிட்டே இருக்கான், நான் திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கான். போகும்போது அந்த மலையை பிடிக்கிறதுக்கு ஒரு குறுக்கு வழியில் போகலாமே அப்படின்னு சொல்லி காலை எடுத்து ஒரு அடி வச்சான் போனால் அவனும் கல் தூண் ஆகிட்டான்.
மூன்றாவது ஒரு இளவரசன் போகிறான். ஆம், அவன் நேரடியாக என்ன சொல்கிறான், நான் எப்படியும் திரும்பி பார்க்காம எங்கள் அப்பா உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நேராக போனான். போயிட்டே இருக்க போனான், திரும்பி பார்க்காம போகிறான். போய் அந்த மலைக்கு போய் அந்த மூலிகை பறிச்சுட்டு வந்து அந்த கசக்கி அப்பாவை காப்பாற்றிட்டான். இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்கிற பாடம் ஒன்று, அவன் வாழ்க்கையில் சந்தேகப்படக்கூடாது. ரெண்டாவது, குறுக்கு வழியில் போகக்கூடாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மூன்றாவது நபர் ஜீவனுக்கு போகிற வழியிலே போகிறது மாதிரி நீங்களும் நானும் கேட்டுக்கு போகிற வழியில் போகாதபடிக்கு ஜீவனுக்கு போகிற வழியில் போகணும், குறுக்கு வழியில் போகக்கூடாது. அப்படியாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே சோதோம் கொமோராவை தேவன் அழிக்க நினைத்த போது அந்த தேவதூதர்கள் இறங்கி வந்தார்கள். லோத்தை பார்த்து சொன்னார்கள், பட்டணத்தை நாங்கள் அழிக்கப் போகிறோம், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போங்க, உன் மனைவி உன் பிள்ளைகளெல்லாம் அழைத்து கொண்டு ஓடிப்போங்க அப்படின்னு சொல்லி தாமதித்த போது கையை பிடிச்சி இழுத்து கொண்டு பட்டணத்துக்கு வெளியிலே விட்டாங்க. அவர்கள், நான் அந்த மலைக்கு ஓடி போகட்டுமா அப்படின்னு கேட்டான். நீங்கள் சொன்ன ஊருக்கு ஓட முடியாது, அந்த மலைக்கு ஓடி போகிறேன் அப்படின்னு சொன்னான். சரி போ, எப்படியாவது போ அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும்போது அந்த மனைவி என்ன செஞ்சிட்டா, திடீர்னு திரும்பி அந்த சோதோம் கொமோராவை பார்த்தா. திரும்பி பார்த்த உடனே உப்பு தூணாகிட்டா. எப்படி அந்த இளவரசர்கள் ரெண்டு பேரும் கல் தூணாகினாங்களோ, இவன் திரும்பி பார்த்து உப்பு தூணாகிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ உங்களுக்கு கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். நிச்சயமாக விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற பாதையில் ஓடி அந்த லக்கை அடைவோம், பந்தய பொருளை பெறுவோம். பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்களை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளை சந்தியும். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.